முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தொட்டார் சிணுங்கி மூலிகை அன்னை வழிபாடு சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, தொட்டார் சிணுங்கி மூலிகைக்கு காமவர்த்தினி அன்னை என்ற திருநாமம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஏதேனும் ஒரு புதிய பச்சை நிற மண் தொட்டியில் இந்த தொட்டார் சிணுங்கியை வளர்ப்பிறையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் நட்டு பராமரித்து வருவதால் பராமரித்து வரக்கூடிய அந்த அடியார்களுக்கு காந்த சக்திகள் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வளர்ப்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் கூடிய சுக்கிர ஓரையில் அடியார்கள் தொட்டார் சிணுங்கிக்கு தண்ணீரிட்டு தூபம் தீபம் காண்பித்து மனதார வழிபாடு செய்து வர மனதில் நினைத்த காரியம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அமையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு தொட்டாச்சினுங்கி மூலிகை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது ஜெபிக்கக்கூடிய மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். ஓம் காமவர்தினி அன்னையே, எங்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லா மங்களத்தையும் தந்தருள்வாயாக. ஓம் காமவர்தினி அன்னையே, எங்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லா மங்களத்தையும் தந்தருள்வாயாக. அன்பார்ந்த அடியார்களே, தினம்தோறும் இந்த மந்திரத்தினை ஜெபித்தபடி தொட்டாச்சினுங்கி மூலிகை அன்னையை தொட்டு வழிபாடு செய்து வரக்கூடிய அடியார்களுக்கு காந்த சக்திகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆக காந்த சக்திகளினுடைய துணையை கொண்டு அவரவர் மனதில் நினைத்த காரியத்தை கைகூடிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும் பொழுது அதை பயன்படுத்தி அனைவரும் இன்புற்று வாழலாம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீகம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.